So what is programming language அப்படின்னு கூகுளில் போட்டோம் அப்படின்னா என்ன வந்திருக்கு? A formal system instruction of instruction used to communicate with computer. சரி, ஓகே. இங்கே கம்யூனிகேட்னு ஒரு வேர்டு வந்திருக்கா? இந்த லாங்குவேஜ் அப்படின்றது மொழின்ற உங்களுக்கு தெரியும். அந்த மொழி எதுக்கு யூஸ் ஆகுது? நிறைய மொழி இருக்குது, தமிழ், இங்கிலீஷ், நிறைய மொழிஸ் இருக்குது, சரிங்களா? அந்த மொழிகள் எல்லாமே உங் ஒருத்தர் பேசி இன்னொருத்தர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு கான்வர்சேஷன் க்ரியேட் பண்ணுறது தான் அந்த மொழி. இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு தமிழ் தெரியும், நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு தமிழில் புரியும், சரிங்களா? அதான் கம்யூனிகேஷன் சொல்லுவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னு புரியுது உங்களுக்கு. அந்த மொழி உங்களுக்கும் தமிழ் தெரியுது, எனக்கு தமிழ் தெரியுது, அதனால புரியுது. அதே மாதிரி கம்ப்யூட்டருக்கு தெரிஞ்சது எல்லாமே Programming Language அப்படின்ற ஒரு மொழி தான் தெரியும். அதனால அது மூலியமாக தான் நம்ம கம்ப்யூட்டர் கூட பேச முடியும். ஸோ அதை தான் ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ்னு சொல்கிறாங்க. இங்கே ப்ரோக்ராமிங் இருக்கு ப்ரோ, அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து ஜஸ்ட் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன். இந்த மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனில் எனக்கு இந்த வேணும் அப்படின்றது நம்ம கம்ப்யூட்டர்கிட்ட சொல்கிறது. எனக்கு இந்த மாதிரி ஒரு டிசைன் வேணும், இந்த மாதிரி ஒரு டிசைன் வேணும் அப்படின்னு சொல்கிறது. எனக்கு இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இமேஜ் வேணும், இந்த மாதிரி ஒரு கலரில் வேணும் அப்படின்ற ஒரு டிசைனை கொடுக்குறது. ஒரு ஆப் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த ஆப்பில் நிறைய டிசைன் இருக்கும், கலர்ஸ் இருக்கும், மெனு பார்ஸ் இருக்கும். எனக்கு இந்த மாதிரிலாம் வேணும் அப்படின்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனில் கொடுத்து அந்த லாங்குவேஜில் நம்ம சொல்லி அதை க்ரியேட் பண்ணுறதுக்கு தான் இது யூஸ் ஆகுது. சிம்பிளாக சொல்ல போனோன்னா, ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ்ன்றது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மூலியமாக நம்ம ஒரு லாங்குவேஜில் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வச்சு நம்ம சொல்ல போகிறோம். அதான் ப்ரோக்ராம் லாங்குவேஜ்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இதுதான் சிம்பிளாக சொல்ல போனால். சரி, இதை ப்ரோக்ராம் லாங்குவேஜ் சொல்லிட்டு அது என்ன லாங்குவேஜ்ப்பா? நமக்கு தமிழ், இங்கிலீஷு இந்த மாதிரிலாம் லாங்குவேஜஸ் இருக்குது, ஹிந்தி இந்த மாதிரி நிறைய லாங்குவேஜஸ் இருக்குது. ஆனால் ப்ரோக்ராமிங்கில் சில கைண்ட் ஆஃப் லாங்குவேஜ் இருக்குது. அதாவது ஹண்ட்ரட் ப்ளஸ் லாங்குவேஜஸ் இருக்குது. பட் அதில் ஃபேமஸ் ஆனது பைத்தான், ஜாவா, ஜாவா ஸ்கிரிப்ட், இந்த மூணு லாங்குவேஜ் ரொம்ப ஃபேமஸ். அதுக்கடுத்து சி ஷார்ப்பும் ஃபேமஸ் தான், இப்போ டவுன்லைனில் போய்கிட்டு இருக்கு. பட் இதுதான் டாப் ரெண்டு த்ரீ லாங்குவேஜ். பைத்தான் தெரிஞ்சுன்னா உங்களுக்கு லிட்டரலாக எல்லாமே செய்யலாம் பைத்தான் வச்சு. ஜாவா தெரிஞ்சாலும் பைத்தானில் செய்ய வேண்டிய வேலைகளை செய்யலாம். ஆனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பர்பஸு. இப்போ பைத்தான்னா இது ஒரு இதில் பெஸ்ட்டாக இருக்கும், ஏஐயில் பெஸ்ட்டு, வெப் டெவலப்மெண்ட்டில் பெஸ்ட்டு. இப்போ ஜாவானா வெப் டெவலப்மெண்ட் பெஸ்ட்டு, ஆப் டெவலப்மெண்ட்டில் பெஸ்ட்டு. ஜாவா ஸ்கிரிப்ட்னா என்டையர் வெப்சைட்டே இதில் தான் பில்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு லாங்குவேஜும் ஒவ்வொரு பர்பஸாக இருக்கும். இதை க்ரியேட் பண்ணுறதுக்கான பைத்தானை ஏஐ க்ரியேட் பண்ணுறதுக்கான ஒரு மொழி. கம்ப்யூட்டர்கிட்ட நம்ம சொல்ல போகிறோம், எனக்கு ஏஐ க்ரியேட் பண்ணி தாப்பா அப்படின்னு சொல்லி ஒரு சொல்லித்தரக்கூடிய ஒரு மொழி. அதுக்கு இந்த மொழியில் சொன்னால் தான் அது ஏஐ க்ரியேட் பண்ணும். ஜா இப்போ ஜாவானா நம்ம கம்ப்யூட்டர்கிட்ட ஒரு ஆண்ட்ராய்டு ஆப் வேணும் அப்படின்னு சொல்லி ஜாவாவில் தான் நம்ம சொல்ல முடியும். அதே மாதிரி ஜாவா ஸ்கிரிப்ட்னா எனக்கு ஒரு நல்ல இன்ட்ராக்டிவான ஒரு வெப் ஆப் வேணும்ப்பா அப்படின்றது ஜாவா ஸ்கிரிப்டை வச்சு தான் நம்ம கம்ப்யூட்டர் சொல்லி அந்த வெப் ஆப் எடுத்துக்க முடியும். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு பர்பஸுக்கும் ஒவ்வொரு லாங்குவேஜ் இருக்குது. இதுதான் ப்ரோக்ராம் லாங்குவேஜ். இன்றைக்கி சொல்ல வந்தது இதுதான். உங்களுக்கு இந்த ப்ரோக்ராம் லாங்குவேஜ் இன்னும் லேர்ன் பண்ணணும்னா நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோவில் பைத்தான், ஜாவா, ஜாவா ஸ்கிரிப்ட் இருக்கிற ட்ரெண்டிங்கான எல்லா டெக்னாலஜியும் உங்களுக்கு ஃப்ரீயாக கோர்ஸ் போட போகிறேன். அதனால் கன்ஃபார்மாக ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.